Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசு வழங்கும் இலவச அதிநவீன தையல் இயந்திரம். ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, என்னென்ன ப்ரூஃபெல்லாம் வேணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழே, அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களுடைய நினைவு தினமாக அவங்கள நினைவாக பார்த்தீங்க அப்படின்னா இலவச தையல் இயந்திரங்களை வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த தையல் இயந்திரம் வேணும் அப்படின்னா ஸோ நம்ம ஈஸியாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மானிய கோரிக்கைகள், அதாவது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்தின் கீழே மானிய கோரிக்கையின் கீழே இந்த திட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பழைய மிஷின், நார்மல் மிஷின் தான் வழங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிநவீன மிஷின்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிஷின் வேணும் அப்படின்னா ஸோ என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்கள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எங்கே இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மாத வருமானம் ரூபாய் 12,000 ரூபாய்க்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், தையல் பயிற்சி, வயது சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸு, அதாவது 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, விதவை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்கள் என்பதுக்கு சான்றிதழ். ஸோ இதுக்கு ரிலேட்டடான, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதனா ரிலேட்டடான, ஸோ நீங்கள் வந்து கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அப்படின்னா ஸோ அதுக்கு என்ன ப்ரூஃபை வந்து நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி பெண்கள் அப்படின்னா ஸோ அதுக்கான ப்ரூஃபையும் நீங்கள் வைக்கணும். அதேமாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும், வயது சான்றிதழ், தையல் பயிற்சி நீங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இதோட ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் ஆதார் ப்ரூஃப் வச்சாலே போதும். ஆதார் இல்லைனா ஓட்டர் ஐடி ப்ரூஃப் வச்சிருக்கீங்க அப்படின்னா போதும். அந்த ஆகிய சான்றிதழில் இந்த அப்ளிகேஷன், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது, அதை எங்கே சப்மிட் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி இதில் வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கூட தான், அதாவது தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். அதுமாதிரி வறுமை கோட்டை கீழ் உள்ளவராக இருந்தால் இந்த சான்றிதழ் உங்களது கிராம அலுவலரிடம் நீங்கள் பெறலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் 18 வயது முதல் 40 வயது மிகாமல் இருக்க வேண்டும். அதேமாதிரி மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பயிற்சி பெறப்பட்ட சான்றிதழை ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மகளிர் சுயக்குழு மூலமாக நீங்கள் வந்து பயிற்சி எதனா எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் இருந்தால் விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி வெளியில் எங்கன்னா நீங்கள் டைலரிங் மிஷின் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ அது ரிலேட்டடான சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா ஸோ அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் இது கூட வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டுக்கோங்க. ஸோ ரெடி பண்ணிவிட்டு ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறைக்கும் அல்லது உங்கள் மாவட்ட எண் முகவரிக்கு தபால் மூலமாகவோ அல்லது பதிவு தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும், அதாவது எடுத்துக்கணும். ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ஒரு Application form கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி இதில் கேட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுடைய ரிஜிஸ்டர் போஸ்ட் ஒன்று இருக்குது, அதாவது அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு சொல்லி மாவட்ட சமூக நல அலுவலகம் நம்பர் 123 எல்டாம்ஸ் ரோடு, அது தேனாம்பேட்டை, சென்னை. ஸோ இந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டல் மூலமாகவோ அல்லது பார்த்தீங்க அப்படின்னா நேரில் போயிட்டோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் நேரில் சப்மிட் பண்ணிக்கலாம். Application form. So நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் பெண்கள், ஸோ அவங்க யாருன்னா அப்படின்னா ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் லோவாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப், ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு நீங்கள் வந்து அனுப்பணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Application form. ஸோ இந்த free tailoring மிஷினுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஜஸ்ட் என்னுடைய டெலிகிராம் குரூப்லேயே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. So name of the applicant, so மேலா ஃபீமேலா அப்படின்ற ஆப்ஷன் அதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே பெண்களுக்கு தான், மேல் அதாவது ஆண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய address, date of birth, age, caste, so என்ன அண்டர் the reason மிஷினுக்காக என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புவர்னா புவர், அதாவது விதவைகள்னா, அதேமாதிரி கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், அதாவது ஹேண்டிகேப்டா. ஸோ இந்த மாரி ரிலேட்டடாக ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸோ எல்லா எந்த ரீசனும் ஸோ அதை கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிவிடுங்க. அதேமாதிரி ஆனுவல் இன்கம், ஸோ மாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12,000 ரூபாய் குள்ளே சேலரி இருக்கணும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு இன்கம் இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே உங்களுக்கான சேலரி ஸ்லிப், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட நீங்கள் சப்மிட் பண்ணால் தான் உங்களுக்கான இந்த ஃப்ரீ tailoring மிஷின்ஸை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து free tailoring machine வந்து வாங்கியிருக்கீங்களான்னு கேட்பாங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்தீங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதேமாதிரி வாங்கணுங்களும் வாங்க முடியாது. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே ட்ரைனிங் எடுத்திருந்தீங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் எஸ்னா எஸ், நோனா நோன் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுடைய சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகேண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இடத்துல உங்களுடைய சிக்னேச்சரை நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. சர்டிஃபிகேட் டு பி என்க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸோ எல்லாமே கொடுத்துக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். பிலோ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மந்த்து உங்களுடைய மந்த்லி இன்கம் வந்து 12,000க்குள்ளே இருக்குது அப்படின்னா ஸோ அதை வந்து இயர்லி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். ப்ரூஃப் ஆஃப் ஏஜ், நீங்கள் 20 வந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அதுக்கான ஆதார் ப்ரூஃபோ அல்லது பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் டிசியோ நீங்கள் வைக்கலாம். ஹேண்டிகேப்டட் அப்படின்னா ஸோ அதுக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் அது மாதிரி வைக்கணும். ஸோ எதனா ஒரு ரீசனுக்காக ஸோ எதுக்கேற்றாலும் ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து ஒரிஜினல்ஸ் ஒரிஜினல்ஸ் கண்டிப்பாக வேணும். ஸோ அவங்க வெரிஃபை பண்ணும்போது கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் இந்த அட்ரஸுக்கு அனுப்பும்போது உங்களுடைய ஜெராக்ஸ் ஒரு செட்டப் ஜெராக்ஸ் எடுத்து அதை செல்ஃப் அட்ரஸ்டட் பண்ணி கரெக்டாக எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்ரஸ்டட் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து அவங்களுடைய அட்ரஸுக்கு வந்து மெயில் பண்ணிட்டோ அல்லது போஸ்டல் மூலமாகவே நீங்கள் அனுப்பிச்சிடலாம். அப்படி இல்லைனா நேரில் போய் கூட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது போல் பயனுடைய வீடியோ ஒன்று.